12 வருஷம் இவன் அஸ்ட்ரானமி அது இதுன்னு படிப்பான். ஒரு நட்சத்திரத்தை காமிச்சு அது என்னடான்னு கேட்டா சொல்ல தெரியாது. ரைட்? இப்படி ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு கடைசியில என்ன வார்த்தை சொல்றான்னா, கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்து அலர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் நம்பரும் திரளோடொரு பாணினி ஞாலம் மீதினில் இலக்கணம் கண்டதும் இன்ன யாவும் அறிகிலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுட்போகும். They should first explore our own texts. ஒன்றும் வேண்டாம், ஆத்திச்சூடி 109 லைன்ஸ் இருக்கு. எல்லாம் சின்ன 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 லைன்ஸ் தான்.
ம். ஆமா.
4 words, 3 words, 2 words, ரெண்டு ரெண்டு வார்த்தை.
ஆமா. ஒரு லைன் கூட இல்ல. ஆமா.
இதை எடுக்கலாம்.
ம்.
அடுத்து நன்னெறி, அப்புறம் மூதுரை, அண்ட் then பழமொழி.
ம். கரெக்ட்.
இப்படியெல்லாம் இந்த இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து படிச்சு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுன்றது எசென்ஷியல்.
டெய்லி எது ஒரு விஷயத்த எடுத்து சொல்லி, இதுபடி நீ நட, இதுபடி செயல்படு அப்படின்னு சொல்லும்போதே, பிள்ளைங்களோட மனதில வந்து ஆழமா பதிந்து, ஒரு நாள் இல்ல இன்னொரு நாளும் சரி அம்மா சொன்னாங்களே, இது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களா அவங்களுடைய மனதில பதிந்து, அதுபடி செயல்பட நடக்க ஆரம்பிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. அண்ட் அதை நம்ம இன்சிஸ்ட் கூட பண்ண வேண்டாம்.
ம்.
ஜஸ்ட் அதை நம்ம ஒரு மனப்பாடம் பண்ண வேண்டிய ஒரு விஷயமா என்கரேஜ் பண்ணி விட்டுட்டோம்னாலே போதும்.
ம்.
அதனுடைய சென்ஸ் உள்ளுக்குள்ள போய்கிட்டோம், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ரைட்? ஏன்னா நுண்மை நுகரேல்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க.
ம்.
மீனிங் don't take junk ஃபுட்னு அர்த்தம்.
ஓ!
இது வரைக்கும் இருக்கு. நுண்மைனா என்ன மீனிங் அப்படின்னா, small small snacks between foods. நுண்மை நுகரேல், don't eat it.
O!
So இது வரைக்கும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
அது நீங்களே குடுத்த விளக்கமா?
இல்ல இல்ல, Traditional definition.
நுண்மை? Okay.
Traditional definition is in between ஃபுட்ஸ்னு அர்த்தம்.
ஓகே.
நுண்மைனா ஸ்மாலர் ஃபுட்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால சொல்லுவோம்.
ஓ!
அது இல்லாம நீங்க சொன்ன மாதிரி இன்டர் ஸ்கூல் காம்படிஷன்ஸ் இன்னைக்கு இல்லாம போச்சு. I don't want to name the competitions நிறைய, பட் இன்னைக்கு இல்லை.
ம். ம். ஆமா.
ஏன்னா அப்பெல்லாம் பார்த்தா எனக்கு ஞாபகம் இருக்கு, இந்த சில ஸ்கூல்ஸ் அண்ணா நகர்ல இருக்கிற ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேஜ் ஆட் போடுவாங்க.
ஆமா.
ஹிந்து பேப்பர்ல ஆட் வரும், ஃபுல் பேஜ் ஆட் வரும்.
ஆமா, ஆமா.
ரைட்? பாண்டித்துரை தேவர் நிறைவு பரிசு போட்டின்னு போடுவாங்க, அவ்வளோ பெரிய ஆட் வரும்.
கரெக்ட். ஆமா.
இன்னைக்கு அந்த ஆட்ஸ் எல்லாம் பார்க்க முடியல. ஆட் அதை போடுறது மட்டும் கிடையாது, ஜெயிச்சவங்களோட போட்டோஸ் போடுவாங்க எல்லா காம்படிஷன்லையும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான சிஸ்டம்ஸ்லாம் இன்னைக்கு இல்லாம போனா கூட there are so many online forums which are supporting Tamil literature.
ம். ம்ஹ்ஹ்ம்.
நிறைய ஆன்லைன் டிஸ்கஷன் ஃபோரம்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணினோம்னா அங்கே நம்ம சில்ட்ரனை பேச வைக்க முடியும்.
ம். ம். ஓகே. எக்ஸாம்பிள்?
எக்ஸாம்பிள், தமிழ் ஜீனியஸ்னு ஒரு ஃபோரம் இருக்கு.
ம்.
அது வந்துட்டு கிட்டத்தட்ட தமிழ் ஜீனியஸ், sanskrit ஜீனியஸ்னு நிறைய லாங்குவேஜ் பேஸ்டாக வந்துட்டு அந்த ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
Then we have இதுக்கு தமிழக சான்றோர் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய அமைப்புகள், பாரதி வானவில் பண்பாட்டு மன்றம், இவங்கெல்லாம் நிறைய ஈவெண்ட்ஸ் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லார்கிட்டையும் நம்ம எடுத்துன்னு போகிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம குழந்தைக்கு குவாலிஃபிகேஷனை கிரியேட் பண்ணணும்.
கரெக்ட்.
விநாயகர் நான்மணி மாலை என் குழந்தை 10 பாட்டு ஃபுல் விளக்கத்தோட சொல்லுவா, எனக்கு ஒரு 40 மினிட்ஸ் ஸ்லாட் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் they are very happy.
Correct.
ஏன்னா அவங்களுக்கு பயமா இருக்கு. பார்த்தா 40 வயசுக்கு கீழே மெம்பர்ஸ் இல்லை.
So they are feeling that.
ஆமா. இன்னும் ஃபியூச்சர்ல வந்து இதுக்கு யாருமே இல்லாம போயிருவாங்களோன்னு.
Yes. So if you say என்னோட குழந்தை வந்து சொல்லுவா அப்படின்னா, immediately they'll give you the opportunity with open hands.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து உங்களை வரவேற்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ இதை பண்றது மூலமா we will be able to revive back this culture of oration ஒன்று. ரெண்டாவது, அதுக்காக படிக்கிறது அப்படிங்கிறதையும் கொண்டு வர முடியும். ட்ரெடிஷ்னல் டெக்ஸ்ட்ஸை நம்ம வந்துட்டு கையை வச்சோம்னா மட்டும்தான் நம்மளுடைய மொராலிட்டியை வந்து நம்ம ரீகெயின் பண்ண முடியும். மொராலிட்டி அலாமிங்காக குறைஞ்சு போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் சொன்ன மாதிரி காக்னிட்டிவ்லி they are crippled.
ம்.
அதையும் நம்ம ரீகெயின் பண்ணி ஆகணும் அப்படின்றச்ச we have set the scientific method even before 2000 years.
ம்ஹ்ம். 2000 years.
Yes, yes,
Before 2000. இப்ப என்னோட மெக்காலே கல்வி சிஸ்டத்த நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். 2000 இயர்ஸ் முன்னாடி இருந்தது சங்ககால நூல்கள், அது வேதங்கள், உபனிஷதங்கள் இதெல்லாம் தான். அதுல நம்ம பார்க்கும்பொழுது, அதுல வந்து இப்ப இருக்கிற கல்வி வந்து ஒன்லி தொழில், தொழில் முறை சார்ந்த கல்வி. இன்ஜினியரு, டாக்டரு, ஏரோநாட்டிக்கல் இந்த மாரி, அதாவது ஒரு தொழில் முறை சார்ந்து அத படிச்சு பிள்ளைங்க சம்பாதிக்கணும். பெரிய இடத்துல போணும். லைஃப் வந்து நல்லா சந்தோஷமா லீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் போயிட்டு இருந்தது. நீங்க சொல்ற பிஃபோர் 2000 இயர்ஸ்ங்கிறது வந்து, அதாவது உலக சேமத்துக்காகவும், இந்த மக்களுடைய நலனுக்காகவும், ஒரு தர்மம் இதுக்காக சொல்லப்பட்ட ஒரு கல்வி. நீங்க மொராலிட்டி பத்தி நெறைய பேசுறீங்க. இதுக்கு நடுவுல நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இப்ப தமிழ்நாட்ட பொறுத்தவரையில தமிழ் மொழிங்கிறது வந்து நம்முடைய உயிர், நம்முடைய மூச்சு. அது தொன்மையான மொழி, மூத்த மொழி. அதுக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்கு. நம்முடைய சொந்த மொழி. ஆனா, தமிழ் இருந்தாலே வந்து தமிழ படிச்சாலே, தமிழ்ல நீ புலமை பெற்றாலே, தமிழ் உன்னை வாழ வைக்கும் அப்படின்னு ஒரு சொலவடை கூட இங்க தமிழகத்துல உண்டு. தமிழ் மொழியில புலமை பெற்றிருந்தா, தமிழ் பற்றி எழுதியோ, தமிழ் பற்றி பேசியோ, சொற்பொழிவு ஏதாவது பண்ணியோ அவங்க வந்து வாழ்க்கைய வந்து எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஆனா, இன்னைக்கு தமிழ்லே யாரும் நீங்க சொல்ற சோ கால்டு இந்த பட்டம் வாங்குறவங்க, இந்த புலவர்கள்ன்னு சொல்லக்கூடியவங்க, ஒரு வெண்பா கூட இயற்ற தெரியாதவங்க அப்படி இருக்கிற இந்த தமிழகத்துல, இப்படி இருக்கிற தமிழ் புலமை இருக்கும் பொழுது, இந்த மொழி அவங்கள வாழ வைக்குமா? அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வியா இருக்கு.
yes. மொழி யாரையும் வாழ வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
That is only a medium of learning.
ஓ.
தமிழ்ங்கிறது மீடியம் ஆஃப் லேர்னிங், சம்ஸ்கிருதம்ங்கிறது மீடியம் ஆஃப் லேர்னிங். தமிழ்லையும் சம்ஸ்கிருதத்துலையும் நீங்க என்ன படிச்சிருக்கீங்கிறது தான் கொஸ்டின்.
ம்.
That is, கவிஞர்கள் புலவர்கள் அவங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்தாங்க அப்படின்னா they had various Rolle's.
ம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்.
நக்கீரர் பேர் சொல்றோம், தென் திருவள்ளுவர் பேர் சொல்றோம். இந்த ரெண்டு பேரையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தொழிலோட பெயர்கள் தான்.
ம்.
ரைட்? அவர் கீரர் குலத்துல, அதாவது சங்கை அறுத்து இருக்கக்கூடிய அந்த சங்கு மூலமா ஆபரணங்கள்லாம் செஞ்சு விற்கக்கூடிய தொழிலை செஞ்சவர்.
ம். ம்ஹ்ம்.
இயல்பா அவர் அந்த தொழிலை செய்யக்கூடியவர்.
ம்.
அவருக்கு தமிழ் பொழப்பு கிடையாது.
ம்.
திருவள்ளுவருக்கும் தமிழ் பொழப்பு கிடையாது.
ம்.
வள்ளுவர் நெசவு தொழில் செய்தவர்னு சொல்றாங்க.
நெசவு தொழில் செய்தவர் தான் திருவள்ளுவர். ம்.
பட் ஆக்சுவலா பை லிட்ரல் மீனிங் போகணும் அப்படின்னா அவங்க வந்து ஜோதிஷம், அது மாதிரி வந்து எந்த காலத்துல எந்த ஹோமங்களை செய்யணும், எந்த காலத்துல எந்த பரிகாரங்கள் செய்யணும், அந்த மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ற கம்யூனிட்டிக்கு வள்ளுவர் கம்யூனிட்டின்னு பேர்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு தொழில் இருந்துச்சு, காலங்காலமா அவங்க அவங்களுக்கு தொழில் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு பாயிண்ட் ஆஃப் டயத்துல வந்து இந்த புலவர்கள் வந்து நான் அடுப்பை பார்த்தேன், அடுப்புல இருந்த பூனை என்ன பார்த்துச்சு, நான் உடனே என் பொண்டாட்டியை பார்த்தேன், இப்படி எல்லாம் வந்து தூக்கு கவிதையெல்லாம் எழுதினாங்க நிறைய. ரைட். இந்த மாதிரியான கவிதைகள்லாம் நிறைய எழுதி ஒண்ணுமே இல்லை, என் உடம்ப பாரு, அப்படியே எலும்பெல்லாம் எண்ணலாம் போல இருக்கு அப்படின்லாம் சங்க காலத்திலே எழுதியிருக்காங்க. பட் இதெல்லாம் எழுதியிருந்தாலும் கூட பேசிக்கலி தமிழ் மூலமாக பிழைப்பு அப்படிங்கிறது வந்து செகண்டரி.
ம்.
பிரைமரி என்னன்னா நம்மளுடைய தமிழ் மூலமாகவே சம்ஸ்கிருதம் மூலமாகவே, இந்த ரெண்டு தான் இந்திய மொழிகளுடைய தந்தை தாய், எது தந்தை எது தாய்ன்னு எப்படி வேணா வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த ரெண்டு மொழிகள் மூலமாகவே
ஆனா இந்த தந்தை, தாய் சொல்றீங்க. இந்த எதருங்க தந்தை இருக்கணும், இல்ல நீங்க சொல்ற தாய் 2ல ஒருத்தர் தான் இருக்கணும். எடுத்துட்டு வராங்களே.
not necessary. அது கடந்த 100 வருஷத்துல நடந்திருக்கக்கூடிய வக்கரம். ஏன்னா சோ டு சே, திராவிடத்தான் ஒருவன் வருவானேயாகில் வடமொழியான் வந்தான் என்று வக்கரிப்பேன் அப்படின்னு தாயுமானவர் சித்தர்கணம்னு ஒரு புஸ்தகம் 1890 கிட்டக்க எழுதப்பட்ட புத்தகம்.
ம்.
அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு தமிழ் புலவர் என்கிட்டக்க வந்தாருன்னா அவர் வடநூல் புலவருங்கிறத நான் யோசிச்சு வச்சுக்கிறேன்.
ம். ம்.
I am not even assuming, I know it for a fact அப்படிங்கிறார்.
ஓ!
ஸோ ரெண்டு பாஷையும் தெரிஞ்சிருந்தாதான் அந்த காலத்துல புலவர்கள்.
ம். ம்.
ரைட். நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, காளமேக புலவர்ல இருந்து ஆழ்வார்கள்ல இருந்து நாயன்மார்கள்ல இருந்து எல்லாருக்குமே சம்ஸ்கிருதம் தெரியும், நல்லாவே தெரியும்.
ஓ! ம்.
இந்த வித்தியாசம் எங்க வர்றதுக்கு ஆரம்பிக்குதுன்னா, என் சரித்திரத்துல உவேசா ஒரு விஷயத்த நோட் பண்றாரு.
ம்.
என்னன்னா, உவேசாவுடைய அப்பா வந்து அவரை மாயவரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அவருடைய குருநாதர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட கொண்டு போய் படிக்கிறதுக்காக சேர்த்து விடுறாரு.
ம்.
சேர்த்து விடும்போது அதே மாயவரத்துல கோபாலகிருஷ்ண பாரதியார் இருக்கார்.
ம்.
நந்தனார் சரித்திரம் எழுதின கோபாலகிருஷ்ண பாரதியார் இருக்கார்.
ம்.
கோபாலகிருஷ்ண பாரதியார் ஒரு விதத்துல வந்து உவேசாவுக்கு சொந்தம், உவேசாவுடைய மாமா சைட்ல இருந்து சொந்தம்.
ம்.
அதே மாதிரி உவேசாவோட ஃபேமிலியில பாத்தீங்கன்னா கணம் கிருஷ்ணய்யர்னு அவங்க அம்மாவுடைய மாமா ஒருத்தர் வந்து நம்ம உடையார்பாளையம் சமஸ்தானத்துல பெரிய வித்வானா இருந்தவர் சங்கீதத்துல.
ம். ம்.
ஸோ என்ன சொல்றாருன்னா, நீ அப்பப்ப போய் இவரையும் பார்த்து நீ சங்கீதம் கத்துக்கோ அப்படின்னு உவேசாவோட அப்பா வந்து உவேசா கிட்ட சொல்றாரு.
ம்.
சொல்லிட்டு கூடவே போயிட்டு அவருடைய குரு கிட்டக்க, அதாவது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை கிட்ட சொல்றார், இந்த மாதிரி பக்கத்துல தான் வந்து இவர் இருக்கிறார், அங்க போய் இவர் கொஞ்சம் படிச்சுட்டு வரட்டும்.
ம்.
சொல்லும் பொழுது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை என்ன சொல்லிடுறாருன்னா, இல்ல தமிழ்னா தமிழை பார்க்க சொல்லுங்க, இல்ல சங்கீதம்னா சங்கீதத்தை இசைனா இசையை பார்க்க சொல்லுங்க, மன்னிக்கணும், தமிழ்னா தமிழை பார்க்க சொல்லுங்க, இல்ல இசைனா இசையை பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
ஓ! ம். ம்.
Because அவருக்கும் இவருக்கும் கொஞ்சம் பிரச்சனை கோபாலகிருஷ்ண பாரதி. ஏன்னா சில இடத்துல வந்து அவர் தமிழ் இலக்கண விதிகளை மீறிட்டார் பாட்டு எழுதும் பொழுது அப்படின்னு இவருக்கு கோபம்.
ம். ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான தமிழ் புலவர். அதனால மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அந்த மாதிரி சொல்றாரு.
ம்.
ஆனா இந்த இடத்துல ஒரு நோட் ஒண்ணு போடுறாரு.
ம்.
யார்? உவேசா.
ம்.
அதாவது என்னுடைய அப்பா மீண்டும் மீண்டும் சங்கீதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார், ஆனால் பிள்ளை அவர்கள் இசை என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார்.
ம்.
அந்த வார்த்தையை இதற்கு முன்பு நான் புகழ் என்னும் பொருளிலே தான் கேட்டிருக்கிறேன்.
ஓ!
அப்போ அந்த தனித்தமிழ்ங்கக்கூடிய அந்த ஐடென்டிட்டி பாலிடிக்ஸே கிட்டத்தட்ட 1910-20க்கு அப்புறம் தான் கிரியேட் ஆகுதே தவிர அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இருந்ததே கிடையாது.
கிடையாது.
If you know Tamil, you knew Sanskrit. Because புக்ஸே பேரலா தான் இருக்கு. பேரலா இருக்கிறது மட்டும் கிடையாது, அதே பேர்லயே இருக்கும்.
ம்.
தமிழ்ல ஒரு புஸ்தகம் எழுதினால் திருவிளையாடல் புராணம் ஒரிஜினல் தமிழ் டெக்ஸ்ட், சிவலீலார்ணவம் அது இங்கிருந்து சம்ஸ்கிருதத்துக்கு டிரான்ஸ்லேட் ஆச்சு.
ம். ம்.
அதே மாதிரி இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா நன்னூல் புத்தகம் இருக்கு. இது வந்து பாணினியுடைய அஷ்டாத்தியாயிலிருந்தும் அமரகோஷத்துல இருந்தும் ஹெவியா பாரோ பண்ணிட்டு.
ஓ!
அதே மாதிரி தருக்க சங்கிரகம்னு தமிழ்ல புஸ்தகம், அது சம்ஸ்கிருதத்துல அன்னம்பட்டர் எழுதின தர்க்க சங்கிரகமே புஸ்தகத்தோட பேர்.
ஓ!
அப்படியே இருக்கு. விவேக சூடாமணி, விவேக சூடாமணி ரெண்டுமே ஒரே புக், டிரான்ஸ்லேட்டட் ஃப்ரம் sanskrit. அது மாதிரி இன்னொரு புஸ்தகம் கைவல்ய நவநீதம், கைவல்ய நவநீதம் தான். ஸோ இப்படி சம்ஸ்கிருதத்துல ஒரு புக் இருக்கு, தமிழ்ல அதுக்கு ஈக்குவலண்டான புக் இருக்குன்னா இந்த கவுண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சம்ஸ்கிருதத்துக்கும் வேறு எந்த இந்தியன் லாங்குவேஜுக்குமே ஈக்குவல்னஸ் கிடையாது.
ம். ஓகே.
அதே அளவுக்கு தமிழ் புஸ்தகங்கள் சம்ஸ்கிருதத்துல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது, sanskrit புஸ்தகங்கள் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது. இதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேறு எந்த இந்திய மொழிகள்லையுமே கிவ் அண்ட் டேக் நடந்தது இல்லை.
அப்ப இந்த அளவுக்கு தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்கும் இடையில இவ்ளோ ஒரு அந்யோன்ய தொடர்பு இருக்கும் பொழுது, சமஸ்கிருதத்திற்கு மேல தமிழ்நாட்டுல ஏன் இவ்ளோ ஒரு வெறுப்பு? அது ஒரு தீண்டாத மொழியாக, அது ஒரு செத்த மொழி. ரொம்ப கேவலமா அந்த மொழிய பத்தி பேசுறது, அந்த மொழிய தெரிஞ்சவங்கள பத்தி அவ்வளோ வன்மம் கொள்வது, மத்திய அரசு சமஸ்கிருதத்துக்காக அத்தனை கோடி ஒதுக்கியிருக்கு, தமிழ வந்து தீண்டாமை இடத்துல ஒதுக்கி வச்சிருக்கு அப்படின்லாம் ஏன் பேசுறாங்க? இந்த அளவு ஏன் அவங்களுக்கு அறியாமையா? இல்ல வக்கிரமா? இல்ல வெறுப்பா? இல்ல பகையா? இத எந்த இதுல நம்ம எடுத்துக்கிறது?
Very simple. அந்த காலத்துல சம்ஸ்கிருதத்தினால யாருக்கு பிரச்சனை இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தங்களுக்கு தான் பிரச்சனை இருந்திருக்கும்.
ம்.
Bureaucrats of the colonial rule, அதாவது காலனிவாத ஆட்சியாளர்களுக்கு ஒரு பிரச்சனை.
okay. அ
ரெண்டாவது மிஷனரிகளுக்கு பிரச்சனை.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனைனா, இந்த மொழி இருக்கிற வரைக்கும், இந்த மொழியை தெரிஞ்சவங்க இருக்கிற வரைக்கும், not only ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்து.
ம். ஆமா.
ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நீங்க தர்க்க சங்கிரகம்ங்க கூடிய ரொம்ப காம்ப்ளெக்ஸான நியாயசாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட், அதை நீங்க படிச்சு வரணும் அப்படின்னா கொச்சின் மகாராஜா பாடம்னு ஒரு பாடம் இருக்கு.
ம். ம்.
பரீட்சித் ராமவர்மான்னு பேரு.
ம்.
அவருடைய பாடம் இல்லாம அதை நீங்க படிச்சு வெளியில வர முடியாது.
ஓ!
பாணினியுடைய அஷ்டாத்தியாயி படிக்காம கிராமர் படிச்சு நீங்க வெளியே வர முடியாது.
ம்.
இவர் சத்திரியர். யாரு? கொச்சின் ராஜா ராமவர்மா, பரீட்சித் ராமவர்மா சத்திரியர்.
ராஜா. ம். ம்.
பாணினி சக்கிலியர் வகுப்பை சேர்ந்தவர்.
ஓ!
Right, that was his profession.
Correct.
So இந்த மாதிரி அக்ராஸ் கம்யூனிட்டிஸ் sanskrit வந்து பர்வேடா இருந்திருக்கு.
ம்.
எல்லா கம்யூனிட்டிஸ்லயும் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தவங்களால ரெண்டு பேருக்கு பிரச்சனை.
ம்.
ஒன்னு பிரிட்டிஷ் பியூரோக்ராட்ஸ், கலோனியல் பியூரோக்ராட்ஸ், ரெண்டாவது வந்துட்டு மிஷனரிஸ்.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த சம்ஸ்கிருத வெறுப்பை வந்து ஒரு பக்கம் விதைக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதே சமயத்துல இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்கன்னா மேக்ஸ் மல்லர், அப்புறம் வில்லியம் ஸ்மித், இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் உள்ளுக்குள்ள இறக்கி விட்டு நம்மளுடைய நூல்களை மொழிபெயர்க்கிற பேர் வழின்னு அதற்கு வக்கரமான அர்த்தங்களை அங்கங்க ஒரு 5% to 10% மட்டும் எழுத வச்சாங்க.
ம். ம்.
சர்ஜான் உட்ரூஃப், ஆர்த்தர் ஆவலான்னு சொல்லப்படக்கூடிய சர்ஜான் உட்ரூஃப், இவரெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா தாந்திரங்களை மொழிபெயர்த்திருப்பார்.
ம்.
விஞ்ஞான பைரவ தந்திரம், ஹேவஜர தந்திரம் ரொம்ப அழகா மொழிபெயர்த்திருப்பார். ஆனா அங்கங்க ஒரு சில இடங்கள்ல சில செக்ஷுவல் மீனிங், சில வயலண்ட் மீனிங்லாம் எழுதி விட்டுருவார்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி எழுதிவிட்ட இந்த பாயிண்ட்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு ஹிந்து மதமே ஒரு காட்டுமிராண்டி மதம் அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
ம். ம். ம்.
எப்ப ஹிந்து மதத்தை திட்டுறது மூலமா பாதிரியார்களால கல்லா கட்ட முடியுதோ அப்ப நம்மளும் கல்லா கட்டலாம்னு இன்னொரு கும்பலும் ஆரம்பிச்சுது.
ம். அப்ப அந்த ஜியு போப்பு, வீரமாமுனிவர் இவங்க எல்லாம் தமிழ எடுத்து வச்சு அந்த அளவு தமிழ் புலமை பெற்று அவ்வளோ புத்தகங்கள்லாம் எழுதி அதுக்கு சிறப்பு செஞ்சாங்கன்னுலாம் சொல்றதெல்லாம்?
வெரி வெல் எழுதியிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம். ம்.
ஜியு போப்பை பத்தி நீங்க சொல்லும்போது சாக்ரட் குரல் ஆஃப் திருவள்ளுவ தேவநாயனார்னு பேர் வச்சிருக்காரு.
ம்.
திருக்குறளுக்கு அவர் கொடுத்த டைட்டில் தேவநாயனார்.
தேவநாயனார். ம்.
63ல திருவள்ளுவரும் உண்டு. 64வது நாயன்மாரா திருவள்ளுவரும் ரொம்ப நாள் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு.
ஆமா. ஆமா.
இப்ப திடீர்னு அந்த பழக்கமே நின்று போச்சு. ஏண்டான்னு பார்த்தா போற உற்சவர் சிலையை காணுங்கிறாங்க. மயிலாப்பூர் வள்ளுவர் கோயில்ல இருந்த ஐம்பொன் உற்சவர் சிலை காணவில்லை. இதை பத்தி நான் பேசுறதை விட ரமேஷ்ஜி மாதிரியான நம்ம டிஆர் ரமேஷ் ஐயா மாதிரியான ஆட்கள்லாம் பேசினாங்கன்னா நல்லா இருக்கும்.
நெற்றியில இருந்த திருநூறு காணாம போச்சு, பூணூல் காணாம போச்சு, அவருடைய காவி உடை காணாம போச்சு.
இல்ல 63 திருவிழாவுக்கு இங்க இருந்து அவர் போயிட்டு வந்துட்டு இருந்தாரு.
அந்த வகையில சிலையும் காணாம போச்சு. அவ்வளோதான். ம்.
அவருக்கும் அங்க உற்சவத்துல பங்கு இருந்துச்சு. அந்த பழக்கத்தையே நிறுத்திவிட்டாங்க, ஏன்னா சிலையை காணும்.
ம்.
ஸோ இந்த அளவிற்கு இருந்ததை அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, தமிழுக்கு சேவை செய்தார்களா இல்ல தமிழை வைத்து அவர்கள் விவிலியத்திற்கு சேவை செய்து கொண்டார்களாங்கிறது கேள்வி.
ம்ஹ்ம்.
Right, this is the first question that needs to be asked. But Tamil மேல ஆசை இல்லாம அவரால் சதுரகராதியோ இல்லைன்னா வந்துட்டு இன்னொரு அவர் வந்து ட்ரெட்டைஸ் ஆஃப் கிராமர், அதாவது நன்னூல் சூத்திரத்தையும் தொல்காப்பியத்தையும் சேர்த்து வச்சு முதல் நூல் அகராதி, முதல் நூல் சூத்திரங்கள்லாம் வந்துட்டு அவர் வீரமாமுனிவர் பண்ணியிருக்கார்.
ஆமா. ஆமா.
அதுல சந்தேகமே கிடையாது. எல்லீசரும் பண்ணியிருக்கார், அதுல சந்தேகமே கிடையாது. பட் இவங்க எல்லாருக்கும் ஏன்னா தமிழுடைய வசீகரணம் அப்படி, நீங்க எந்த பர்பஸ்க்காக உள்ள வந்தீங்கன்னாலும் அது கொஞ்சம் உங்க மேல படரும்.
கரெக்ட்.
பட் அவங்களுடைய அல்டிமேட் எய்ம் வந்துட்டு வேறையாக இருந்திருக்கு. Let it be. But அதையுமே விட்டுட்டீங்களே நீங்க, அதையுமே விட்டுட்டீங்களே. வீரமாமுனிவருடைய சதுரகராதிங்க கூடிய புஸ்தகத்தை எத்தனை பேர் கண்ணால பார்த்திருப்பாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் டீச்சர்ஸ்?
Very rare. அப்ப நான் இன்னும் சூளாமணி நிகண்டுன்னு கேட்டேன்னா மண்டையை சொறிவான். அதுக்கு மேல அபிதான சிந்தாமணின்னு சொன்னேன்னா அது இவ்வளவு பெரிய புஸ்தகம் தலைக்கு வச்சு தூங்குற மாதிரி இருக்கு, கிட்டக்கவே போக மாட்டான். ரைட்? ஸோ அப்போ you have lost your tradition because of your politics. Politics நீங்க எதுல வேணா பண்ணிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அதை எஜுகேஷனை பேசிஸா வச்சு பண்ணினது தான் இவங்க பண்ணின மிகப்பெரிய சதி வேலை. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ட்ரெடிஷன் எல்லாமே அழிஞ்சு போகணும்னு நினைச்சாங்க.
ம்.
ரைட்? ஒரு ஆர்கனைசேஷன் ஒன்று 1895 to 1899 இங்கே ஆக்டிவாக இருந்த ஆர்கனைசேஷன், அது பேர் ஹிந்து ஃபேம்ப்ளெட் அசோசியேஷன் பேர்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா அடையார் கிட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த தியோசாபிக்கல் சொசைட்டி கிட்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
எதுக்காக அது ஆரம்பிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மோசமா நம்மளுடைய ஹிந்து மதத்தை திட்டக்கூடிய ஃபேம்ப்ளெட்ஸ் எல்லாத்தையும் வெளியிடுறாங்க.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ஃபேம்ப்ளெட் வெளியிடணுங்கிறதுக்காக ஹிந்து ஃபேம்ப்ளெட் அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அதுல டாக்டர் சுப்பாராவ்ங்கிறவர் அதனுடைய பிரசிடென்டா இருந்திருக்காரு. இப்ப சுப்பாராவ் அவென்யூன்னு ஒரு பெரிய ரோடு ஒன்று வந்து உள்ள அங்க தியோசாபிக்கல் சொசைட்டில இருக்கும்.
ஆமாங்க. இருக்கு. ம்.
ரைட்? அவர் தான் அது. அவர் என்ன அதுல எழுதுறாருன்னு கேட்டா, உங்களுடைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய எங்களுடைய குழந்தைகள் எங்க வீட்டுல வந்தா அமாவாசை பௌர்ணமி மாதிரியான விஷயங்களையும், இந்த நேரத்துக்குள்ள சாப்பிட்றணும், இந்த நேரத்துக்குள்ள தூங்கிடணும், இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, கை கால் கழுவணும், இந்த மாதிரியான விஷயங்களையும் ஏற்றுக்கொள்வது இல்லை.
ம். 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 ம்.
இதெல்லாம் கீழ்மையான பண்புகள் என்று சொல்கிறார்கள்.
ம்.
இது நீங்கள் எங்க காசை வாங்கிக்கிட்டு எங்களுக்கு பண்ற துரோகம்னு எழுதுறது.
ஓ!
பேரண்ட்ஸோட காசை வாங்கிக்கிட்டு எங்க பிள்ளைங்களுக்கு நீங்க தவறான பழக்கங்களை சொல்லி கொடுத்து அனுப்புகிறீர்கள். எதை பார்த்து சொல்றாரு? மெக்காலே எஜுகேஷனை பார்த்து சொல்றாரு. பாரதி மெக்காலே எஜுகேஷனை பத்தி என்ன எழுதியிருக்கான் அப்படின்னு கொஞ்சம் எடுத்து படிச்சு பார்த்தோம்னா நொந்து போயிடும். ஏதிலாதரும் கல்வி படுகுழி எங்கண் கூறியான் எப்படி விளக்குவேன் இங்கு இவர்க்கு எனது உள்ளம் எரிவதேன்னு எழுதுறான். ஏன்னா அவன் ரெண்டு இடத்துல தான் இந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிருப்பான். ஒண்ணு, பால்ய விவாகத்தை பத்தி சொல்லும் பொழுது பாதக பாதக கொடும் பாதக பாவிகாழ்மா, மூட மூட கொடும் மூட மூடர்காழ்மா, இந்த அளவுக்கு திட்டுவான்.
ம்.
அதே அளவுக்கு அவன் டென்ஷன் ஆனது, பால்ய விவாகம் எந்த அளவுக்கு கொடுமையோ அந்த அளவுக்கு அவன் டென்ஷன் ஆனது எந்த இடத்துலனா இந்த மெக்காலே எஜுகேஷன். பயங்கரமா திட்டுறான். திட்டிட்டு என்ன சொல்றான்னா, ரொம்ப அழகா சொல்றான். கணிதம் 12 ஆண்டு பயில்வர் கார்கொள் வானில் ஓர் மீன் நிலை தேர்ந்திலர். 12 வருஷம் இவன் அஸ்ட்ரானமி அது இதுன்னு படிப்பான். ஒரு நட்சத்திரத்தை காமிச்சு அது என்னடான்னு கேட்டா சொல்ல தெரியாது. ரைட்? இப்படி ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு கடைசியில என்ன வார்த்தை சொல்றான்னா, கம்பன் என்றொரு மானுடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் உம்பர் வானத்து கோளையும் மீனையும் ஓர்ந்து அலர்ந்ததோர் பாஸ்கரன் மாட்சியும் நம்பரும் திரளோடொரு பாணினி ஞாலம் மீதினில் இலக்கணம் கண்டதும் இன்ன யாவும் அருகிலர் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியுட்போகும்.
ஸோ எல்லாமே போச்சுங்கிறான். We have lost everything. நம்மளுடைய ட்ரெடிஷனையும் நம்ம கத்துக்கல. ரெண்டாவது அதுல இருந்து என்ன வருது அப்படின்றதையும் பாரதி சொல்றான். புல்லை உண்கென வாளரி சேயினை போக்கல் போலவுங்கிறான். எக்ஸாம்பிள், புல்லு சாப்பிடுன்னு சிங்கத்தோட குழந்தைய அமிச்சா மாதிரி எங்க அப்பா என்ன திருநெல்வேலிக்கு அமிச்சிட்டான்.
ம்.
நெல்லை சென்று ஊனர் கரைத்திறன் நேருமாறு என்னை எந்தை பணித்தன. செலவு தந்தைக்கு ஒரு 1000 சென்றது, தீது எனக்கு பல்லாயிரம் சேர்ந்ததுங்க. ஒரு 1000 ரூபா அப்பாவுக்கு செலவாச்சு, அது பெரிய பிரச்சனை இல்லை. அந்த காலத்துல பெரிய காசு, பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா எனக்கு பல்லாயிரம் தீமைகள் வந்து சேர்ந்தது அப்படின்னு பாரதி புலம்புறான் அந்த இடத்துல. ஸோ இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை தான் நம்ம இப்போ வரையிலும் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதாவது இந்த மெக்காலே கல்வி சிஸ்டத்த கொண்டு வந்து கலோனியல் பியூரோக்ராட்ஸ் பிளஸ் இந்த மிஷனரீஸ் கொண்டு வந்து அவங்களுடைய மதத்தை வளர்ப்பதற்காகவும், நம்முடைய பண்பாடு, மொழி, கலாச்சாரம் இதெல்லாம் சிதைப்பதற்காகவும், இந்த நாட்ல வந்து ஒரு பெரிய மத மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு இவங்க இதெல்லாம் செஞ்சாங்க. ஒரு அரசியல் ரீதியாகவா, இல்ல ஒரு மத ரீதியாக இத செஞ்சாங்க அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போயிரலாம் தானே?
அப்படி சொல்றதை விட ரொம்ப ஹானஸ்டா சொல்லணும்னா, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருந்த வரைக்கும் இருந்த அளவுக்கான அந்த missionary influence inside rule அப்படிங்கிறது, இன்சைட் the state அப்படிங்கிறது, அது ஒரிஜினல் பிரிட்டிஷ் ரூல் வந்த பொழுது அந்த அளவுக்கு இல்லை.
ம்.
ஆனால் அவங்க ஏன் மிஷினரிஸை பெருசா என்கரேஜ் பண்ணினாங்க அப்படின்னா, நம்முடைய இந்தியன் வேல்யூஸை, அதாவது இந்தியர்ங்கிறதுல ஒரு இந்தியன் பெருமை கொள்வதில், அதை வந்து மிஷினரிஸால பிரேக் பண்ண முடியும். That is the backbone of our culture, the backbone of our patriotism.
ம். ம்.
எதுனா நம்முடைய கலாச்சாரம்.
ம்.
அந்த பேட்ரியாட்டிசத்துடைய பேக் போனை பிரேக் பண்றதுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஓ!
அதாவது இந்தியன் என்பதிலே நான் பெருமை கொள்கிறேங்கிற கூடிய உணர்வு எனக்கு வரக்கூடாது.
ம்.
என்னுடைய சரித்திரமும் என்னோட கலாச்சாரமும் என்னுடைய பாஸ்டையும் நான் நினைச்சு பார்த்தேன்னா, நான் எப்படியோ காட்டு மிராண்டி மாதிரி கடந்தேன்டா, துரைசாமி வந்தாரு என்னை காப்பாத்தினாருன்னு நான் நினைக்கணும்.
ஓ!
ரைட்? அந்த அளவுக்கு என்ன ஒரு முதுகெலும்பு இல்லாத, ஒரு சுயமரியாதை இல்லாத ஒரு மனிதனாக மாற்ற வேண்டும்னு யாரு நினைச்சாங்க? பிரிட்டிஷர்ஸ். அதுக்கு எது வசதியா இருந்துச்சு? மிஷனரிஸ் நம்முடைய நூல்களையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய மதத்தையும் இழிவா பேசுறது வசதியா இருந்துச்சு.
ம்.
இப்படி நம்முடைய சுயமரியாதையை யார் அழிச்சாங்களோ அவங்களுக்கு சாமரம் வீசினவங்க தங்களை சுயமரியாதைக்காரர்கள்னு சொல்லிக்கிட்டதுதான் மிகப்பெரிய கொடுமை.
ம்.
அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு போய் வந்துட்டு சாமரம் வீசிட்டு, இதை நீங்க கொட்டேஷனாவே வச்சுக்கோங்க, பார்ப்பனனுடைய காலுக்கு வெள்ளைக்காரனுடைய கால் எவ்வளவோ பரவாயில்லை, அது ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு சுத்தமாக இருக்கும் அப்படிங்கிறது.
சோ ஆ. ம். ம்.
இது நான் உங்களுக்கு எடுத்தே கொடுக்குறேன், நீங்க ஸ்கிரீன்லயே போடுங்க.
ம்.
ஓகே, இது ஈவேராவுடைய வார்த்தைகள். இதை வீரமணி கோட் பண்ணியிருக்காரு ஒரு இடத்துல.
ம்.
இப்படி சொன்ன ஆசாமிகள் இவர்களுடைய சுயமரியாதை என்னன்னு கேட்டால்,
வெள்ளைக்காரன் நம்ம நாட்ட விட்டு போனா இந்தியாவால ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது. நீங்க போயிறாதீங்கன்னு அவங்ககிட்ட தன்னுடைய சுயமரியாதை, நம்முடைய நாட்டோட கண்ணியம், நம்முடைய நாட்டோட இறையாண்மை எல்லாத்தையும் அடகு வச்சவங்க இன்னைக்கு சுயமரியாதைய பத்தியும், மொழிய பத்தியும் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க.
எஸ், பிளஸ் ஜிடி நாயுடு பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை அவர் எப்படி சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஏதோ ஒரு இது ஜிடி நாயுடு பேரை ஒரு இடத்துக்கு வைக்க போன உடனே, ஆமா எஸ் வைக்க
கோயம்புத்தூர்ல ஒரு தெருவுக்கு வச்ச உடனே, ஜாதிய எடுத்துட்டோம் அப்படின்னு மார்தட்டிக்கிட்டவங்க இன்னைக்கு ஜாதி பெயரோட வராங்களே.
இல்ல அது மாத்திரம் கிடையாது.
ம்.
அந்த கொடுமையை நான் தனியா சொல்றேன். அது மாத்திரம் கிடையாது, ஜிடி நாயுடுவை கண்டுபிடிக்க வைப்பதற்கு பெரியாரினுடைய தூண்டுதல் இருந்ததுன்னு ஒரு சுத்து சுத்துறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்பதான் நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, ஜிடி நாயுடுவை பெரியார் ஆதரிச்சாருன்னே வச்சுப்போம்பா.
ம். ம்.
அதாவது அவர் கையை பிடிச்சி இவர் தான் கிரைண்டர் பண்றதுக்கு சொல்லி கொடுத்தாருன்னு நான் ஒத்துக்கிறேன், ரைட்.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி எப்படி ஒரு குண்டூசி கூட செய்ய முடியாதுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை அதே ஈவேராவால சொல்ல முடிஞ்சுது.
ம். ம்.
ஒரு விஷயம்.
ம்.
செகண்ட் திங், நீங்க ஜாதி பேரை நீக்கிறம் பேர் வழின்னு பண்ணது என்ன தெரியுமா? இன்னைக்கு கிருஷ்ணமாச்சாரி தெருவுன்னு ஒரு தெரு இருக்கு, ரைட்.
ஆமா.
அதை கிருஷ்ணம்மா தெருவுன்னு போட்டான் போர்டு. அவருடைய ஜெண்டரையே மாத்திவிட்டாங்க.
கிருஷ்ணம்மா. ஆமா.
ரெண்டாவது மதுரை முதலி தெருவுன்னு ஒரு எக்ஸாக்ட்லி.
பகுத்தறிவு.
ரெண்டாவது மதுரை முதலி ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட்டு பின்னி மில்ஸ் பக்கத்துல பெரம்பூர்ல.
ம்.
அந்த மதுரை முதலிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தெலுங்காரரு.
ம்.
காட்டன் மார்க்கெட்டுங்கிறது அந்த காலத்துல எடுக்கவே முடியாது.
ம்.
நீங்க காட்டன் லாட்டெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது ஜின்னிங்க்கு.
ம்.
ஏன்னா it was completely ruled by mafia in Mumbai.
ம். ம்.
அந்த இடத்துல போய் போராடி அவங்கள சமாளிச்சு காட்டன் மார்க்கெட்ல ஏலம் எடுத்து கொண்டு வந்து இந்த இடத்துல மிஷினரியை போட்டு பண்ணின ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பிரனர் அந்த மதுரை முதலி.
ம். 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 ஓ!
இன்னைக்கு அந்த முதலியை தூக்கினதுனால அந்த தெருவோட பேர் மதுரை ஸ்ட்ரீட்னு இருந்து மதுரை ஸ்ட்ரீட்னு போட்டான். அப்ப மதுரையோட பேர்ல அந்த தெருவுக்கு மதுரைக்கும் மதுரை முதலிக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்ப அந்த மதுரை முதலியோட வரலாறே இல்லாம போச்சா? குட்டி செட்டி தெரு. இதில் குட்டியை எடுப்பதா செட்டியை எடுப்பதா? குட்டி பிடித்திருந்தால் குட்டியை வைத்துக் கொள்ளுங்கள், செட்டி பிடித்திருந்தால் செட்டியை வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் இந்த முத்தமிழ் வித்தகருடைய உரைநடை சிறப்பு, ரைட்? சோ
டி நகர்ல நாயர் டிஎன் நாயர் ரோடு அப்படின்னு ஒரு ரோடு இருக்கே.
இருக்கு. அதை வந்துட்டு வெறும் டிஎன் ரோடா மாத்தினாங்க.
அ.
ஆனா டி நகர்ல இருக்கக்கூடிய அந்த தியாகராஜன் யாருன்னு கேட்டா வந்துட்டு நம்ம ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்கோம், அங்க மியூசிக் அகாடமி எல்லாம் இருக்கிறதுனால அது ஒருவேளை வந்துட்டு நம்ம சங்கீத மும்மூர்த்திகள்ல ஒருவரா இருக்கக்கூடிய தியாகராயரா இருக்குமோ?
ம். ம்.
கிடையவே கிடையாது.
கிடையாது.
அது வந்து தியாகராஜன் செட்டியார், அதாவது ஜஸ்டிஸ் பார்ட்டி ஃபவுண்டர்ஸ்ல ஒருத்தர்.
ஓ! <chuckles>
இவர்களுடைய அரசியல் மூதாதையர்களுடைய வரலாற்றையே இவங்க அழிச்சுக்கிட்டாங்க ஜாதி பேரை ரிமூவ் பண்றேன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, தமிழை வளர்க்கிறோம், முத்தமிழ் வித்தகர்லாம் நீங்க சொன்னபடி பேர் வச்சுக்கிட்டவங்க, நாங்க தான் தமிழுக்காக இவ்வளோ செஞ்சோம் அப்படின்லாம் சொன்னவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க யாருமே தமிழரே கிடையாது. அந்நிய மொழிய சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுல வந்து தமிழ வளர்க்கிறேன், வளர்க்கிறேன்னு அவங்க சொல்றது, தன்னுடைய வளர்ச்சிக்காகவா? இல்ல மொழியின் மீது உள்ள பற்றா?
அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, தமிழ் வளர்த்த தெலுங்கர் பட்டியல்னு ஒரு பட்டியல் போட்டோம்னா இப்ப இருக்கக்கூடிய தமிழறிஞர்கள் உட்பட ரொம்ப பெருசு.
ம். தமிழரோட ஓ!
ஜெனுயினா தமிழ் வளர்த்த தெலுங்கர் ரொம்ப பெரிய பட்டியல் இருக்கு.
அ. அப்ப தமிழர்கள அவங்க தான் அதிகம் வளர்த்துருக்காங்க.